Welcome to 5 Minute Videos. Creepypasta and scary tales பற்றின இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது ஜப்பான் சம்பந்தமான ஒரு scary டேலை பற்றி தான். அண்ட் இந்த வீடியோவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், இந்த ஸ்டோரியோட எண்டிங் சிலருக்கு ஒரு அன்செட்லிங்கான ஃபீலை கொடுக்கலாம். அதை மனசில் வச்சுட்டு இதை பாருங்கள். That means கேளுங்க. Let's go to the video. ஜப்பானோட ஒசாகா நகரம், இது ஜப்பானோட முக்கியமான போர்ட் சிட்டியும் கூட. இங்கே ஒரு ப்ரெஸ்டீஜியஸான யூனிவர்சிட்டி இருக்கு. ஜப்பான்லன்னு மட்டும் இல்லை, உலகளவில் டாப் லெவலில் இருக்க யூனிவர்சிட்டிஸில் இதுவும் ஒன்று. இந்த யூனிவர்சிட்டியில் சீட் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். அப்படி சீட் கிடைச்சி ஜப்பானோட ஒரு ரிமோட் பிளேஸ்ல இருந்து ஹானா அண்ட் ஐகோன்ற ரெண்டு பொண்ணுங்க ஒசாகாவுக்கு வந்திருக்காங்க. அன்பார்ச்சுனேட்லி இவங்களுக்கு லேட் அட்மிஷன் கிடைச்சதால அந்த காலேஜில் இருந்த ஹாஸ்டல் ரூம்ஸ் எதுவுமே இவங்களுக்கு கிடைக்கல. ஸோ ரூம் கிடைக்கிற வர வெளியே எங்கேயாவது தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. டெம்பரவரியாக தங்கறதுக்கு தானேன்னு சொல்லிட்டு ஹானாவும் ஐகோவும் ஒரு சீப் அண்ட் அஃபோர்டபுளான ஒரு இடத்தை தேடிட்டு இருந்திருக்காங்க. அப்போது 10வது மாடியிலிருந்த ஒரு அப்பார்ட்மெண்ட் இவங்களோட பட்ஜெட்லேயே கிடைச்சிருக்கு. பிரச்சனைகள் எதுவும் இல்லாத ஃபேமிலிஸ் மட்டும் வாழ்ந்துட்டு வந்த ஒரு அப்பார்ட்மெண்ட் பில்டிங் தான் அது. அதுக்கு பின்னாடியும் முன்னாடியும் அதே மாதிரி சில ஹைரைஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ் இருந்திருக்கு. பிரச்சனை எதுவும் வராது, சேஃப் தான் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா ஹானாவும் ஐகோவும் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு மூவ் ஆகுறாங்க. அதை தொடர்ந்து யூனிவர்சிட்டியில் கிளாஸ்லாம் ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு பேருமே படிக்கிறதுல, புது ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போகிறதுல, கிளாஸ் ஒர்க்ஸை முடிக்கிறதுன்னு நாட்கள் வேகமாக நகர ஆரம்பிச்சிருக்கு. அப்போது ஒரு நாள் காலையில் ஹானா காலேஜுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கும்போது அந்த வீட்டோட பால்கனிக்கு எதையோ எடுக்க போயிருக்காங்க. அப்போது எதிர்த்த அப்பார்ட்மெண்ட் பில்டிங்ல ஒரு வீட்டில் இருந்து ஒரு நபர் இவங்களையே பார்க்குற மாதிரி இருந்திருக்கு ஹானாவுக்கு. அந்த நபர் வேறு எங்கேயாவது கூட பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் ஹானா நினைச்சிருக்காங்க. ஏன்னா அந்த பில்டிங் கிட்ட எல்லாம் இல்லை, கொஞ்சம் தூரமாகவே இருந்திருக்கு. இங்க இருந்து பார்க்கும்போது யாரு பார்க்குறாங்கன்னு நல்லா தெரிஞ்சுக்க முடியாதுன்னாலும் ஒரு ஆள் இருந்தா கண்டுபிடிச்சிட முடியும். அந்த மாதிரியான ஒரு டிஸ்டன்ஸ்ல இருந்திருக்கு அந்த ரெண்டு பில்டிங்கும். வேற எங்கேயோ பார்க்குறாங்க போலன்னு ஆனா அதை பத்தி பெருசா கண்டுக்காம ரொட்டீனா அவங்களோட வேலையை பார்க்க போயிடுறாங்க. ஈவினிங் திரும்ப வந்து எதேச்சியா அந்த பால்கனி பக்கம் போகும்போது ஒரு கியூரியாசிட்டில அந்த நபர் திரும்ப பார்க்கறாரான்னு கவனிச்சிருக்காங்க ஹானா. அப்பையும் அந்த நபர் இவங்களோட அப்பார்ட்மெண்ட் இருந்த சைட்லயே தான் பார்த்துட்டு இருந்திருக்காரு. இதை பார்த்த உடனே ஹானாவுக்குள்ள ஒரு சின்ன பயம் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. உடனே பால்கனி கர்டன்ஸ் எல்லாம் மூடிட்டு கதவையும் நல்லா சாத்திட்டு வந்திருக்காங்க. ஆனா இதை பத்தி ஹானா அவங்களோட ரூம்மேட் ஐகோ கிட்ட எதையுமே சொல்லல. ஏன்னா ஐகோ ஹானாவை விட ரொம்பவே பயந்த பொண்ணுன்றதால அவங்க எதையுமே சொல்லல. அன்னைக்கு ராத்திரி அப்படியே கடந்திருக்கு. மறுநாள் காலையிலையும் இதே மாதிரி அந்த நபர் இவங்க இருக்க அப்பார்ட்மெண்ட் பக்கமே பார்த்துட்டு இருந்திருக்கான். இன்னைக்கு ஹானா அதை கவனிக்கல. ஐகோ அதை பார்த்துட்டு உடனடியா ஹானா கிட்ட வந்து இதை பத்தி சொல்லி இருக்காங்க.
ஹானாவுக்கு ஏற்கனவே இதை பத்தி தெரியும்னாலும் அதை பெருசா வெளியே காட்டிக்காம அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, அந்த ஆள் வேற எங்கேயாவது பார்த்துருப்பாருன்னு சொல்லிட்டு சமாளிச்சிருக்காங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஹானாவுக்கு பயம் இன்னும் கொஞ்சம் அதிகமாயிருக்கு. கிளாஸ்லயும் அவங்க இதையே நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. அன்னைக்கு ஈவினிங் ரெண்டு பேரும் திரும்பி வந்து முதல் வேலையா எதிரில் இருக்க பில்டிங்கை தான் பாக்குறாங்க. மறுபடியும் அந்த நபர் இங்கேயே தான் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். அப்பதான் ஹானா ஐகோ கிட்ட 2 நாளா அந்த நபர் இங்க பார்த்துட்டு இருந்ததை பத்தி உண்மையை சொல்லியிருக்காங்க. இந்த சுச்சுவேஷனை ரெண்டு பேருக்குமே எப்படி ஹேண்டில் பண்றதுன்னே தெரியல. சின்ன பொண்ணுங்களா வேற இருந்ததால யார்கிட்ட சொல்றது, யார்கிட்டையும் சொல்லலாமா வேண்டாமான்ற ஒரு பக்கம் தயக்கம் வேற, அப்படி சொல்லி ஏதாவது பிரச்சனை வந்துட்டா என்ன ஆகுறதுன்னு இன்னொரு பக்கம் பயம் வேற. இதனாலேயே அன்னைக்கு ராத்திரி ரெண்டு பேரும் சரியா தூங்காமையே இருந்திருக்காங்க. மறுநாள் காலையிலையும் இதே கதை தான். இதை பார்த்த ரெண்டு பேரும் என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னா, இதை பத்தி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்திருக்காங்க. காலேஜ் ஃப்ரீ டைம்ல இதை பத்தி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் சொல்லும்போது ஒரு பையன் மட்டும் இன்னைக்கு நானும் உங்க கூட உங்களோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு வரேன், என்ன நடக்குதுன்னு பார்த்தலான்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஈவினிங் அவங்க கூடயே அவங்களோட அப்பார்ட்மெண்ட்டுக்கும் போயிருக்கான் அவங்களோட ஃப்ரெண்ட். உள்ள போனதும் முதல் வேலையா பால்கனிக்கு போய் பார்க்கவும் அந்த நபர் அதே மாதிரி பார்த்துக்கிட்டே தான் இருந்திருக்கான். அப்போ கூட வந்த ஃப்ரெண்ட் போ போன்ற மாதிரி கையாட்டிருக்கான். பட் அதுக்கு எதிரில் இருந்து எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. அப்பதான் இதை பத்தி போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு அவங்க முடிவெடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ராத்திரி இங்க நீங்க ரெண்டு பேரும் தங்க வேணாம், ஹாஸ்டல்ல இருக்க ஃப்ரெண்ட்ஸ் ரூமுக்கு போய் தங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட அந்த ஃப்ரெண்ட் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கான். அங்கிருந்து போன ரெண்டு பேரும் 2 நாள் கழிச்சு ஒரு ஈவினிங் தான் திரும்பி வந்திருக்காங்க. திரும்ப பால்கனிக்கு போய் பார்க்கும்போது எதிரில் யாருமே இல்லை. அந்த வீட்டோட பால்கனி கர்டன்ஸ் எல்லாமே மூடப்பட்டிருந்திருக்கு. ரெண்டு பொண்ணுங்களும் என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, சரி போலீஸ் போய் அந்த நபரை கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருக்காங்க போல, அதுதான் அந்த நபரை காணோன்னு நிம்மதி அடைஞ்சிருக்காங்க. அடுத்த நாள் இதை பத்தி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் சொல்லிட்டு வழக்கம் போல அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. முடிக்க வேண்டிய வேலைகள் ரொம்பவே இருந்ததால இதை பத்தி 2-3 நாள்ல அவங்க மறந்து கூட போயிட்டாங்க. அண்ட் சீக்கிரத்திலேயே அந்த காலேஜ் ஹாஸ்டல்லையே ரூம் கிடைக்கிற மாதிரியும் இருந்திருக்கு. ஸோ எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைக்கும் போது தான் ரெண்டு போலீஸ்காரங்க ஹானா அண்ட் ஐகோவை தேடி அவங்க படித்த காலேஜுக்கு வந்திருக்காங்க. குறிப்பாக இவங்க ரெண்டு பேரும் தேடி வரல, அன்னைக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ண நபரை தேடி தான் அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. இவங்களோட ஃப்ரெண்ட் கால் பண்ணதே இவங்களுக்காக தான் தெரிஞ்சுக்கிட்டு அந்த ரெண்டு பேர்கிட்டையும் அவங்க பார்த்த விஷயத்தை பற்றி துருவி துருவி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. எத்தனை முறை அந்த ஆளை நீங்கள் பார்த்தீங்க, நீங்கள் பார்க்கும்போது அவன் என்ன பண்ணிட்டு இருந்தான், அவன் கூட வேற யாராவது இருந்தாங்களா, கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு பின்னாடி அங்கே என்ன நடந்ததுன்னு நிறைய கேள்விகளை திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இவங்களை விசாரிக்கிறதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ண அந்த ஃப்ரெண்ட் கிட்டையும் இதே மாதிரி நிறைய கேள்விகளை கேட்டிருக்காங்க.
முதல்ல அந்த 3 பேருக்குமே ஒண்ணுமே புரியல. எதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணவங்க கிட்ட வந்து இதையெல்லாம் கேட்குறாங்கன்னு சொல்லி ரொம்பவே குழம்பிதான் போயிருந்தாங்க. ஒரு வழியா கேள்விகளெல்லாம் கேட்டு முடிக்கும்போது அங்க வந்த 2 போலீஸோட முகமுமே ரொம்பவே குழம்பி போயிருந்ததை கவனிச்சாங்க அந்த 3 பேரும். கேள்வி கேட்டதுக்கு அப்புறமா கம்ப்ளைண்ட் பண்ண அந்த ஃப்ரெண்டை மட்டும் தனியா கூட்டிட்டு போய் கொஞ்ச நேரம் ஏதோ பேசிட்டு இருந்திருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பி வந்த அந்த ஃப்ரெண்டோட முகம் பேயடிச்ச மாதிரி பயங்கர ஷாக்ல இருந்திருக்கு. போலீஸ் என்ன சொன்னாங்கன்னு 2 பேரும் கம்பல் பண்ணி கேட்கவும் என்ன நடந்ததுன்றத அந்த ஃப்ரெண்ட் சொல்ல ஆரம்பிச்சிருக்கான். என்ன நடந்திருக்குன்னா, இவன் கம்ப்ளைண்ட் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே 2 போலீஸ்காரங்க அங்க செக் பண்ண போயிருக்காங்க. கம்ப்ளைண்ட்ல குறிப்பிட்டிருந்த அந்த ஃப்ளோர்ல ஆல்மோஸ்ட் எல்லா வீடுகளுக்கும் போய் செக் பண்ணியிருக்காங்க. அதுல சில வீடுகள்ல ஆட்கள் இருந்திருக்காங்க, சில வீடுகள் ஆள் இல்லாம பூட்டி இருந்திருக்கு. ஸோ மறுநாள் வந்து விசாரிச்சுக்கலான்னு போலீஸ் திரும்ப போயிருக்காங்க. பட் மேற்கொண்டு இவங்க கிட்ட இருந்து கம்ப்ளைண்ட் எதுவும் வராம போகவும் அதை அப்படியே மறந்து போயிருக்காங்க போலீஸ். இப்படியே ஒரு வாரத்துக்கு மேல போயிருக்கு. சரியா 2 நாளைக்கு முன்னாடி குறிப்பிட்ட அந்த அப்பார்ட்மெண்ட்ல அதே ஃப்ளோர்ல இருந்து ஒரு வீட்டுல துர்நாற்றம் வருவதா போலீஸ்க்கு ஃபோன் கால் வந்திருக்கு. குறிப்பிட்ட அந்த வீட்டை ஓபன் பண்ணி பார்க்கும்போது அந்த வீட்டோட பெட்ரூம்ல ஒருத்தர் பிணமா தொங்கிட்டு இருந்திருக்காரு. அந்த உடல்ல கேசஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகி கிட்டத்தட்ட வெடிக்கக்கூடிய ஒரு நிலையில இருந்திருக்கு. அப்புறம் அதை கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணி அங்கேயே அட்டாப்சி செய்யும் போது அந்த நபர் செத்து போய் 10 நாட்களுக்கும் மேல ஆவதா சொன்னாங்க. அந்த வீட்டில் இருந்த ஏசி ரொம்ப கூலிங்கா ஓடிட்டு இருந்ததால அந்த உடல் கெட்டு போக இவ்வளோ நாட்கள் ஆகியிருப்பதாகவும் ஒரு தகவலை சொன்னாங்க. இதை சொல்லி முடிச்ச உடனே அந்த ஃப்ரெண்ட் இவங்க 2 பேரையுமே பார்த்துருக்கான். அப்போதான் ஒரு விஷயம் அவங்களுக்கும் புரிஞ்சிருக்கு. என்னன்னா, அந்த அப்பார்ட்மெண்ட்டோட பால்கனியில இருந்து அவங்க பார்த்தது ஒரு நபரை கிடையாது, தூக்குல தொங்கிட்டு இருந்த ஒரு பிணத்தன்னு. அதை நினைக்கும் போதே அவங்களோட உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சுது. இதுல விடை தெரியாத கேள்வி என்னன்னா, இந்த 2 பொண்ணுங்களும் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அப்புறமா எப்படி அந்த அப்பார்ட்மெண்ட் பால்கனியோட கர்டைன்ஸ் எல்லாம் மூடப்பட்டுச்சுன்றது தான். இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் போலீஸ் இவங்க 3 பேர்த்தையும் துருவி துருவி பல கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. பட் அங்க நடந்த எல்லாத்தையும் 2 பேரும் திரும்ப திரும்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. அதுவும் குறிப்பா கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அங்க இருக்க கர்டைன்ஸ் மூடப்பட்டுச்சுன்றத பல முறை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க போலீஸ் 2 பேரும். போலீஸோட தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அது கொலையா இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா கிடைச்ச சிசிடிவி ஃபுட்டேஜஸ்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா ஆதாரங்களும் இது தற்கொலைதான்றதை ப்ரூவ் பண்ணியிருக்கு. இது நடக்கும்போது அந்த நபர் கூட யாருமே இருந்த மாதிரியும் தெரியல. அப்போ அந்த கர்டைன்ஸை மூடுனது யாரு? ஒரு பிணத்தை தான் 3 நாளா நாம பார்த்தோன்ற நினைவே அவங்கள ஒரு மாதிரி நடுங்க வச்சுது. உடனடியா அங்கிருந்து வெளியே வர நினைச்சாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோட ஹெல்ப்னால வேகமா அந்த ரூமை வெக்கேட் பண்ணி ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி வாங்கியிருந்த ஹாஸ்டல் ரூமுக்கே போனாங்க ஹானாவும் ஐகோவும். அதுக்கப்புறம் அந்த கேஸை தற்கொலை தான் முடிச்சு வச்சாங்க போலீஸ். இறந்து போன அந்த நபருக்கு சொந்தம் நண்பர்கள்னு பெருசா யாருமே இல்லாததால போலீஸ்க்கு இந்த கேஸை முடிப்பதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம போச்சு. அண்ட் ஜப்பான்ல நடந்த விடை தெரியாத மர்மமான இறப்புகள்ல இதுவும் ஒன்னா சேர்ந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 min videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.